கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதை கண்டித்து கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு த.வெ.க.வினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் செந்தில். செந்தில், வணக்கம். இந்த ஆர்ப்பாட்டத்தை பற்றியான விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
கோவையில் நடந்த கல்லூரி மாணவி கூட்டுறவு பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை கண்டித்து கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கோவை மாவட்ட தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தற்போது கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வருகிறது. கோவை மாவட்டத்தில் கடந்த ஞாயிறன்று கல்லூரி மாணவி மூன்று நபர்களால் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டார். இந்த சம்பவமானது தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்திய சூழலில் சூழலில் பல்வேறு கட்சிகள் தங்களது கண்டனத்தை பதிவு செய்து வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தற்போது கோவை மாவட்ட தமிழக வெற்றி கழகம் சார்பில் கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டமானது தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமான தொண்டர்கள் பங்கேற்றுள்ளனர். தமிழக அரசை கண்டித்தும் இந்த சம்பவத்தை கண்டித்தும் பதாகைகள் அடங்கிய கண்டித்து வாசகங்கள் அடங்கிய பதாகை ஏந்தியவாறு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தற்போது அவர்கள் கலந்து கொண்டுள்ளனர். மேலும் தமிழக அரசை கண்டித்தும் சம்பவத்துக்கு விரைந்து இன்னும் கூடுதலாக கோவையில் பாதுகாப்பு வழங்க கோரியும் சம்பவத்தின் முழு தன்மை வெளிவந்த வெளிக்கொண்டு வர கோரியும் மாவட்ட நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் பங்கேற்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தற்போது தங்களது கண்டன கோஷங்களை எழுப்பியும் தங்களது கண்டன உரையையும் நிகழ்த்தி வருகின்றனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் காரணமாக அந்த பகுதியில் காவலர்கள் அதிக அளவில் பாதுகாப்பு பணியிலும் ஈடுபட்டு வருகின்றனர்.